நான் வந்து இருக்கிறதெல்லாம் சிறந்தது அப்படின்னு நான் சொல்லல. இங்க தப்பு தான் நிறைய தொடர்ந்து நடந்திருக்கு. மொத்தத்துல வளர்ந்துருக்கமான வளர்ந்துருக்கோம், அதுல எல்லாம் எனக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா இன்னமும் பெரிய உயரத்துக்கு போயிருக்கலாமே. நம்ம இவ்வளவு கேட்டு நடந்திருக்கு. அப்போ ஒருத்தர் வரணுமே,
ஆமா, அப்ப ஆட்சி பொறுப்புல இருந்தவர்களிடம் கேட்க வேண்டிய கேள்விகளை
அப்போ ஒருத்தர் சொல்லி முடிச்சிடறேன்னா, அப்போ ஒருத்தர் வரணுமே. அப்படின்னா வர்றவர் யாரா துணை கூட்டு வர்றாருன்னு பார்த்தா எனக்கு அச்சமா இருக்கு. ஆகா, நான் வளராட்டினா கூட பரவாயில்ல, இன்னொரு 5 வருஷம் மெதுவா வளர்ந்துக்கிறேன். இது கேடு. இந்த கேடை கூட்டி கொண்டு உள்ள விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறேன்
திரு கமலஹாசனிடம் வராத அச்சம், திரு டிடிவி தினகரனிடம் வராத அச்சம், திரு விஷால் உள்ளிட்ட மற்றவர்களிடம் வராத அச்சம் ரஜினிகாந்திடம் வருது உங்களுக்கு.
நான். என்னன்னா உங்களுக்கு அதை பத்தி வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு இடத்துல நம்ம எனக்கு சாப்பிட்றதுக்கு 4 இட்லி வேணும், 2 இட்லியா இருக்குன்னா பரவாயில்ல சாப்பிட்டு இருந்துடலாம். ஆனா இருப்பே ரொம்ப பதட்டமானுச்சுன்னா வந்து 10 இட்லி இருந்தாலும் புண்ணியம் இல்லை. நீங்க கொஞ்சம் பணம் குறைச்சு வந்துட்டு போகுது, இந்த மாநிலம் கொஞ்சம் மெதுவாக வளர்ந்துட்டு போகுது. ஆனா யாரோட வளர போகுதுன்னு பாத்தீங்கன்னா அது ரொம்ப கேடு. நீங்க அது தொடர்ந்து அவர்கள் எல்லா இடத்துலையும் செஞ்சிருக்காங்க. அதை பாரதிய ஜனதா கட்சி.